அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
வணக்கம், இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை நிலவரங்கள் வருகின்றன. IMF ஆகிய அனைத்துலக நாணய நிதியம் செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் இப்போதைக்கு ஒன்றுமே செய்ய முடியாது என்ற முத்தாய்ப்புடன் ஓட் ஒன் அக்கவுண்ட் எனப்படும் கணக்கு தீர்மானத்தை நேற்று ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பின்றி AKDR தரப்பு ஒப்பேற்றியுள்ளது. அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்திலிருந்து கொழும்பில் கால்பதி ராஜதந்திரியான டொனால்ட் லூவின் குழாம் நேற்று ஸ்ரீலங்காவின் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் உட்பட்ட முக்கிய தலைகளை சந்தித்து பேசிய பின்னணியில் இந்த கணக்கு தீர்மானம் ஒப்பேற்றப்பட்டது. அமெரிக்காவில் தமது பைடன் நிர்வாகம் அடுத்த மாத நடுப்பகுதியில் பாய் பாய் சொல்லி வெளியேறி டொனால்ட் ட்ரம்பின் ஆட்சி புகுந்து கொண்டாலும் வாஷிங்டனின் ஆசிய பசிபிக் கொள்கை முழிப்பு நிலையில் இலங்கை எப்போதும் கண்காணிப்பில் இருக்கும் என்ற செய்தியை சொல்லிய அமெரிக்க குழாம் அமெரிக்காவின் வியூகத்தில் இலங்கை பங்கெடுத்துக் கொண்டால் அதற்கு எப்போதும் தமது ஆதரவும் இருக்கும் என்ற கரத்துண்டும் நீட்டப்பட்டது. இலங்கை அமெரிக்காவுக்கு இசைவாக நடந்தால் அந்த இசைவுக்கு பதிலாக அமெரிக்க தரப்பிலிருந்து நிதி மற்றும் உதவிகள் வழங்கப்படும் என்ற அறிகுறி செய்தியும் நேற்று டொனால்டுவால் வழங்கப்பட்டது. இந்த செய்தியை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக அமெரிக்க திரைசேரியின் முக்கிய முகமான ரோபர்ட் கப்ரோத்தும் USAID முகமையின் அஞ்சலி கவூரும் டொனால்ட் லூ குழாமில் நேற்று கொழும்பில் பிரசன்னப்பட்டிருந்தனர். மேற்குலக சார்பு ரணில் விக்ரமசிங்கவை தோற்கடித்து பதவியில் ஏறிய AKDR அரசாங்கம் இலங்கையரை மேலும் உபத்திரவப்படுத்திக் கொள்ளாமல் உதவிகளை செய்யும் வகையில் பொருளாதார மற்றும் நிர்வாக சீர்திருத்தங்களை மேற்கொள்ளும் என்ற நம்பிக்கையை வெளியிட்ட சாமாமா வீட்டுக்குழு இந்த செயற்திட்டங்களை செய்தால் உங்களுக்கும் ஆதரவாக வாஷிங்டனின் திட்டங்கள் வெறும் எனவும் சொல்லியுள்ளதாக தெரிகிறது. அங்கிள் சாம் குழு இந்த ஓதுதல்களை நேற்று கொழும்பில் செய்த பின்னணியில் ஓட் ஒன் அக்கவுண்ட் எனப்படும் கணக்கு தீர்மானம் நேற்று வாக்கெடுப்பின்றி ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர நாடாளுமன்ற அரங்கில் ஒப்பேற்றப்பட்டது. AKDR தரப்பை பொறுத்தவரை அதன் நாடாளுமன்ற பலம் ஒன்றும் பிரெஞ்சு நாடாளுமன்றத்தில் அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரனுக்கு இருப்பது போல அல்லது பிரியனர் வீட்டில் பாஜக மோடிக்கு இருப்பது போல ஏனைய கட்சிகள் முண்டு கொடுக்க வேண்டிய பலவீன நிலையில் இல்லை. அதற்கு மாறாக AKDR தரப்புக்கு நாடாளுமன்ற அரங்கில் 3/2 பெரும்பான்மைக்கு மேலும் ஒரு பலம் இருப்பதாக இப்போது மீண்டும் சொல்லிக் கொண்டால் அதுதான் எங்களுக்கு தெரிந்த விஷயமாச்சே, விடயத்துக்கு வாருமையா என நீங்கள் புறுபுறுத்துக் கொள்ளவும் கூடும். ஆகையால் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் இனிமேல் அநேக தீர்மானங்களும் சட்டவாக்கங்களும் வாக்கெடுப்பு இன்றியே நிறைவேற்றிக் கொள்ளும் நிலைமைகள் வந்தால் அதில் ஆச்சரியம் ஏதும் இல்லை. தற்போதைய நிலையில் AKDR தரப்பு உண்மையில் இலங்கையில் ஒரு அரசியல்வாதிக்கு நன்றி சொல்ல வேண்டுமானால் அந்த நன்றி நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் சென்றடைய வேண்டும். ஏனெனில் அந்த மனிதர் தான் அனைத்துலக நாணய நிதியத்துடன் தங்கினத்துவம் ஆட்டம் ஆடி போட்ட ரோட்டில் இப்போது AKDRின் எல்போட் அரசாங்கம் ஓடிக்கொள்கிறது. ஆனால் ரணிலை பொறுத்தவரை அந்தோ பரிதாபம் ராஜபக்சக்களை காப்பாற்ற முனைந்ததால் இவ்வாறாக தான் கஷ்டப்பட்டு இலங்கைக்காக போட்ட வீதியில் அதன் பலனை அனுபவிக்க முடியாமல் இப்போது அவர் ஓரங்கட்டப்பட்டிருப்பது வேறு விடயம். இந்த நிலை நேற்று ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் ஒப்பேற்றப்பட்ட கணக்கு தீர்மானத்தின் குறுக்குவெட்டு தோற்றத்தை நோக்கிக் கொண்டால் இந்த தீர்மானம்தான் இன்னும் சற்றேறக்குரிய 3 வாரங்களில் பிறக்கவுள்ள புதிய ஆண்டில் ஜனவரி மாதம் முதல் ஏப்ரல் மாதம் முடிவு வரையிலான 4 மாதங்களுக்கு அரச இயந்திரம் நகர்வதை உறுதி செய்யும் கணக்காக மாறுகிறது. அதாவது 2022 இடம்பெற்றது போல இலங்கை மீண்டும் திடீர் வங்குரோத்து நிலையை அடையாமல் நாட்டின் செலவுகளை நிர்ணயித்துக் கொள்ள இந்த கணக்கு உதவி கொள்ளப் போகிறது. ஒருவேளை AKDR ஆட்சியும் பழைய குருடி கதவை திறவடி என்ற நிலையில் செல்வதான விமர்சனத்தை முன்வைப்பவர்கள் மட்டும் இதனை ஒரு கணக்கு விடு நகர்வாக அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும். மற்றபடி அரசாங்கத்தை பொறுத்தவரை இது ஓட் ஒன் அக்கவுண்ட் ரக தீர்மானமாகும். அதன் அடிப்படையில் பார்த்தால் அடுத்த வருடத்தின் முதல் 4 மாத காலத்துக்கு அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தடையின்றி தொடர்வதை AKDR தரப்பு இந்த தீர்மானத்தின் ஊடாக உறுதி செய்திருப்பது ஒரு வகையில் இலங்கை மக்களுக்கு ஒரு வகையில் கொடுப்பினையாகவும் இருக்கக்கூடும். இல்லையென்றால் வரவுகளுக்கும் செலவுகளுக்கும் இடையேயான இடைவெளி மீண்டும் ஒரு முறை இலங்கையர்களை பதம் பார்த்து பஞ்சப்பாட்டுடன் அவர்களை வரிசைகளுக்கு இறக்க வைக்கவும் கூடும். இலங்கையர்கள் இப்போதே அரிசி விலை, தேங்காய் விலை, மின்கட்டணத்தில் எதிர்வரும் 6 மாதங்களுக்கு தளர்வு இல்லாத நிலை, லேப் கேஸ் எனப்படும் மஞ்சள் எரிவாயு சிலிண்டருக்கு தட்டுப்பாடு என சில அல்லல்களை எதிர்நோக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் சமகால நகர்வுகளில் ஒரு விடயம் மட்டும் தெளிவானது. அந்த விடயம் யாதெனில், தேர்தல் கால வாக்குறுதிகளில் கூறப்பட்ட தமது முழக்கங்களை தற்போதைய நிலையில் AKDR அரசாங்கத்தால் நிறைவேற்ற முடியாத ஒரு நிலை இருப்பது பட்டவர்த்தனமாக தெரிகிறது. தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத நிலைமை மட்டுமல்ல, அவ்வாறாக வாக்குறுதிகளில் கூறப்பட்ட விடயங்களில் அரசாங்கம் சிவப்பு எல்லையை கடக்க தலைப்படுகின்றது. அந்த வகையில் நேற்றைய தீர்மானத்திலும் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்புக்கென அதிக நிதியொதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் பாதுகாப்பு அமைச்சு சக பொது பாதுகாப்பு அமைச்சுக்கென மொத்தமாக 208.1 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த தொகை கல்வித்துறைக்காக ஒதுக்கிய 92 பில்லியன் ரூபாய், விவசாயத்துறைக்கு ஒதுக்கப்பட்ட 67 பில்லியன் ரூபாய், சுகாதாரத்துக்கு ஒதுக்கப்பட்ட 161 பில்லியன் ரூபாய் தொகைகளுடன் ஒப்பிடும்போது அதிகமானது என்பது வெளிப்படையானது. நாட்டில் அரிசி மற்றும் தேங்காயின் விலை உயர்ந்து வரும்போது விவசாயத்துறைக்கு 67.36 பில்லியன் ரூபாவை மட்டுமே AKDR தரப்பு ஒதுக்கி இருப்பதால் நாட்டின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ள இந்த தொகை போதுமா என யாராவது குண்டக்க மண்டக்கவாக வினாவை எழுப்பிக் கொண்டால் சிஸ்டம் சேஞ்ச் tamil குரல்களுக்கு கூட கோபம் பொத்துக்கொண்டும் வந்துவிடக்கூடும். இதற்கும் அப்பால் நாட்டுக்கு கடன் பெறும் வரம்பு நிலையையும் 4000 பில்லியன் ரூபாவாக அரசு தரப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதையும் ஏனைய முக்கிய துறைகளுக்கு ஒதுக்கப்பட்ட தொகைகளுடன் ஒப்பிடும்போது அரசு தலைவருக்கு 1106 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதையும் இந்த கணக்கில் அவதானிக்க முடிந்தது.
இதனைவிட பௌத்த சாசன துறைக்கு 270 மில்லியன் ரூபாய், தொல்லியல் திணைக்களத்துக்கு 701 மில்லியன் ரூபாய் போன்ற ஒதுக்கீடுகள் AKDR தரப்புக்கு நாட்டு மக்களின் சமூக அவசியங்களை விட பௌத்த மத கலாச்சார முன்னுரிமைகள் சற்று தூக்கலாக தெரிவதையும் அம்பலப்படுத்தியுள்ளது. AKDR மற்றும் அவரது தோழர்களை பொறுத்தவரை தமது வார்த்தை ஜாலங்களால் முன்னைய ஆட்சியாளர்களை கராராக விமர்சித்து ஆட்சியை பிடித்துக் கொண்டவர்கள். ஆனால் அவ்வாறாக முன்னைய ஆட்சியாளர்களை கராராக விமர்சித்து ஆட்சியை பிடித்த தரப்பின் ஆரம்பம் நிதி சார்ந்த விடயங்களில் சற்று பொறுப்பின்மையை வெளிப்படுத்துவதை நேற்றைய இந்த கணக்கு தீர்மானம் ஆதாரப்படுத்துகிறது. ஆனால் தமது சிஸ்டம் சேஞ்ச் என்பது முழுமையான 5 வருடகால ஆட்சிக்கானதே தவிர ஆட்சிக்கு வந்தவுடன் சுடுகுது மடியை பிடி என்ற வகையில் மாயாஜாலங்களை செய்து கொள்ளும் ஒரு சிஸ்டம் சேஞ்ச் அல்ல என AKDR தரப்பு தோழர்கள் சொல்வதையும் சற்று கணக்கில் எடுத்தால் நேற்று அவரது தரப்பால் ஒப்பேற்றப்பட்ட கணக்கு அறிக்கையை போல மக்களும் சில கணக்குகளை எடுத்து சிஸ்டம் சேஞ்ச் வழியில் விழிவைத்து காத்திருக்கத்தான் வேண்டும். இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து தமிழக மற்றும் புலம்பெயர் உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், நேற்று மாலை தமிழக தலைநகர் சென்னையில் இடம்பெற்ற அம்பேத்கரின் நூல் வெளியீட்டில் பங்கெடுத்த தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் திமுக மீது மீண்டும் ஒருமுறை கடுமையான கருத்தியல் தாக்குதலை தொடுத்திருந்தார். சுயநலத்துடன் ஆட்சியாளர்களால் அமைக்கப்பட்ட கூட்டணி கணக்குகள் அனைத்தையும் 2026ஆம் ஆண்டில் இடம்பெறும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் தோற்கடிப்பார்கள் எனவும் அவர் தெரிவித்தார். அம்பேத்கர் உயிருடன் இருந்திருந்தால் தற்போதைய இந்தியாவின் நிலைமையை நினைத்து வருத்தப்பட்டிருப்பார் என மத்தியை தாக்கிய விஜய், தமிழகத்தில் திமுக நடத்தும் ஆட்சியை நினைத்தும் அம்பேத்கர் வெட்கத்தால் தலை குனிந்திருப்பார் எனவும் குறிப்பிட்டார். மக்களின் உணர்வுகளை மதிக்க தெரியாத, மக்களின் அடிப்படை பாதுகாப்பை கூட உறுதி செய்யாத கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி ஆட்சி செய்யும் திமுக ஆட்சியாளர்கள் மக்கள் விரோத ஆட்சியாளர்கள் எனவும் விஜய் குற்றம் சாட்டிக் கொண்டார். இந்த நூலை தொகுத்து கொண்ட ஆதவ் அர்ஜுனா பேசிய போது விடுதலை புலிகளின் தலைவர் தமது அமைப்பில் சமத்துவத்தை கடைபிடிப்பதாக பெருமையுடன் குறிப்பிட்டிருந்தார். தமிழகத்தையும் அவ்வாறான கருத்தியல் கொண்ட ஒரு தலைவர்தான் ஆள வேண்டும் எனவும் குறிப்பிட்ட அவர், 2026ஆம் ஆண்டில் இடம்பெறும் சட்டசபை தேர்தலில் தமிழகத்தில் தற்போதுள்ள மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும் எனவும் சூளுரை விடுத்திருந்தார். அடுத்து புலம்பெயர் நாடுகள் மற்றும் உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், தராக் புயல் இன்று அதிகாலை முதல் பிரித்தானியாவின் மேற்கு பகுதி மற்றும் அயர்லாந்தை தாக்கி வரும் நிலையில் கடும் காற்றுக்கான சிவப்பு எச்சரிக்கை நிலை தற்போது பிரித்தானியாவின் சில பகுதிகளில் நடைமுறையில் உள்ளது. இந்த எச்சரிக்கையின் அடிப்படையில் லட்சக்கணக்கான மக்கள் தமது வதிவிடங்களுக்குள் இருக்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளனர். முதலில் அயர்லாந்தை தாக்கிய டராக் புயல் பின்னர் பிரித்தானியாவுக்கு நகர்ந்து தற்போது பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகின்றது. இதன் அடிப்படையில் சுமார் 3 மில்லியன் மக்களின் கைத்தொலைபேசிகளுக்கு பிரித்தானிய அரசாங்கம் நேற்று எச்சரிக்கை குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்பியிருந்தது. இன்று அதிகாலை 3 மணி முதல் முற்பகல் 11 மணி வரை சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. தலைநகர் லண்டனுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்படாத போதிலும் நாளை காலை வரை முழுமையான இங்கிலாந்து பிராந்தியத்துக்கும் கடுமையான காற்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மணிக்கு 90 மைல் வேகத்தில் வீசி வரும் இந்த புயல் பிரித்தானியாவின் மேற்கு கடலோர பகுதிகளிலும் கடுமையான கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த புயல் காரணமாக பிரிஸ்டல், டெவோன், சமர்செட், வேல்ஸ் உட்பட்ட பல பிராந்தியங்களுக்கு தொடருந்து சேவைகள் மீளெடுக்கப்பட்டுள்ளன. இறுதியாக தென்கொரிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், தென்கொரிய நாடாளுமன்றத்தில் அரசு தலைவருக்கு எதிரான பதவி நீக்க தீர்மானம் ஐரோப்பிய நேரம் காலையிலும் தென்கொரியாவின் உள்ளூர் நேரம் மாலையிலும் நகர்த்தப்பட உள்ள நிலையில் நாட்டில் திடீரென ராணுவ சட்டத்தை பிரகடனப்படுத்திய நகர்வுக்காக தென்கொரிய அரசு தலைவர் ஜூன் சுக் யோல் இன்று மக்களிடம் மன்னிப்பு கோரியுள்ளார். இந்த பதிவை நீங்கள் பார்க்கும் வேளை தென்கொரிய அரசு தலைவர் மீதான பதவி நீக்க தீர்மானம் வெற்றி அடைந்ததா அல்லது தோல்வி அடைந்ததா என்ற முடிவை செய்திகளின் வாயிலாக அறிந்திருக்க முடியும். இன்று காலை தனது மன்னிப்பு உரையை வெளிப்படுத்திக் கொண்ட அரசு தலைவர் தனது பதவி விலகும் தீர்மானத்தை அறிவித்துக் கொள்ளவில்லை. தன் மீதான பதவி நீக்க தீர்மானம் நாடாளுமன்ற வாக்கெடுப்புக்கு விடுவதற்கு சில மணி நேரத்துக்கு முன்னர் நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சி மூலம் வழங்கிய ஒரு சுருக்கமான உரையில் அரசு தலைவரின் இந்த மன்னிப்பு கோரப்பட்டது. தான் ஒருபோதும் இரண்டாவது முறையாக இராணுவ சட்டத்தை நடைமுறைப்படுத்தப் போவதில்லை என மக்களுக்கு உறுதியளித்த அவர் மக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியமைக்காக மன்னிப்பும் கோரியிருந்தார். தனது உரையில் தனது கட்சியான மக்கள் அதிகார கட்சி இன்னமும் தனது பிடியில் இருப்பதாக அரசு தலைவர் கூறிக்கொண்டாலும் அந்த கட்சியின் தலைவரே அரசு தலைவர் பதவி விலகலை மேற்கொள்வது தவிர்க்க முடியாததென இன்று மீண்டும் உறுதிப்படுத்திக் கொண்டார். ஆனால் அரசு தலைவரை பதவி நீக்கம் செய்யும் எதிர்க்கட்சிகளின் தீர்மானம் குறித்து ஆளுங்கட்சி இன்று அதிகாலை வரை நடத்திய பேச்சுக்களின் முடிவில் பெரும்பாலான கட்சி உறுப்பினர்கள் எதிர்க்கட்சிகளின் பதவி நீக்க பிரேரணைக்கு எதிராக வாக்களிக்க முடிவு செய்திருப்பதால் கட்சி தலைவரின் பிடியும் இந்த விடயத்தில் தளர்வாகவே உள்ளது. தென்கொரியாவை பொறுத்தவரை ஒரு அரசு தலைவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டுமானால் அங்குள்ள 300 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் 200 உறுப்பினர்களின் பெரும்பான்மை ஆதரவு அதற்கு அவசியம். அந்த வகையில் எதிர்க்கட்சிகள் கொண்டு வரும் பதவி நீக்க தீர்மானம் வெற்றி பெற வேண்டுமானால் தற்போதைய நாடாளுமன்ற பலத்தின் அடிப்படையில் அரச தலைவரின் ஆளுங்கட்சியிலிருந்து குறைந்தபட்சம் 8 உறுப்பினர்கள் எதிர்க்கட்சிகளின் தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டிய நிலைமை உள்ளது. ஒருவேளை இந்த பதிவை நீங்கள் பார்க்கும்போது பதவி நீக்கத்துக்கு ஆதரவாக நாடாளுமன்றம் வாக்களித்திருந்தால் இந்த முடிவை அரசியலமைப்பு நீதிமன்றம் சரிபார்க்கும் வரையில் அரசு தலைவர் இடைநிறுத்தப்படுவார். அதன் பின்னர் 60 நாட்களுக்கு மீண்டும் அரசு தலைவர் தேர்தல் நடத்தப்படும். தென்கொரிய அரசு தலைவரின் பதவி நீக்க நடைமுறைக்கு மேலதிகமாக நாட்டில் கிளர்ச்சியை ஏற்படுத்த முனைந்ததான இன்னொரு குற்றச்சாட்டை அரசு தலைவர் காவல்துறையினர் விசாரணை மூலம் எதிர்கொள்கிறார். இந்த விசாரணையை பொறுத்தவரை இது கோட்பாட்டளவில் மரண தண்டனை வரை விதிக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாகும். இதற்கிடையே நேற்றிரவும் சுமார் 15,000 ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொரிய நாடாளுமன்றத்தில் முன்னால் கூடி அரசு தலைவரை பதவி நீக்க கோரி போராடியிருந்தனர். சிலர் இரவிரவாக நாடாளுமன்ற வளாகத்திலேயே தங்கியிருந்தனர். இதேவேளை புதிய போராட்டங்கள் இன்று பிற்பகலில் சியோல் நகரத்தில் நடத்தப்பட திட்டமிட்டுள்ளன. இந்த போராட்டத்தில் அரசு தலைவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து சுமார் 2 லட்சம் பேர் கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.